எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த வீடியோ செஷனில் நம்ம வந்து ஒன்பதாவது பாசுரத்தில் அந்த கார்கோடல் பூக்கால ஒன்பதாவது பாசுரம் கடலே கடலே. போன பாசுரத்தில் மழையே மழையேன்னா இந்த பாசுரத்தில் கடலே கடலேன்ற ஒத்தரை விட்டு வைக்கலவோ ஆண்டாள் ஒத்தரை விட்டு வைக்கல, எல்லாரையும் கூப்பிட்டு நியாயம் கேட்கிறா. கடலே கடலே உனை கடைந்து கலக்கு உறுத்து உடலில் புகுந்து நின்ற ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலில் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகனைக்கே சென்று உரைத்தியே. அதாவது தேவர்கள் கஷ்டப்படுறா பாவம், இந்த அசுரர்கள் வந்து இந்த தேவர்களை இப்படிலாம் கஷ்டப்படுத்துறா அப்படின்றதுக்காக உன்னை கடலை கட கட கடன் கடைஞ்சர் கடைஞ்சி அதுல அமுத எடுத்தார். உடலில் புகுந்து நின்ற ஊரல் அறுத்தவர்க்கு, அதாவது எப்படி இந்த கடைஞ்சி கடைஞ்சி ஆனா அதுல பல நல்ல விஷயங்கள் வந்தது. உஜ்ஜைஸ்வரர், ஐராவதம்ன்ற யானை, அதுக்கப்புறமா வந்து கற்பக விருட்சம், கோமாதா, பெருமாள் தாயாரே அதுல தானே வந்திருக்கா. இப்படி நல்ல விஷயங்கள்லாம் வந்தது. ஆனா இன்னைக்கு என்னுடைய உடல்ல புகுந்து ஊரல் அறுத்தவர்க்கு இன்னைக்கு என்னை படுத்து என் மனசு என் மனசு அப்படியே அறுத்துட்டு இருக்கிறார். ஏன்னா என்னையும் உடல் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற அந்த மாயர், மாயர்னா அந்த மாயவன், அந்த கண்ணன் என் நடலைகள் எல்லாம் என்னுடைய நோய், என்னுடைய நோயை போக்கி நாக போக்கு மாதிரி அந்த நாகனை மேல் பள்ளி கொண்டிருக்கிறானே அந்த பரம் பரந்தாமன் வைகுண்டவாசன், அவன் கிட்ட போய் சொல்லேன், கடலே அவனுக்காக நீ எவ்வளவு உதவி பண்ணியிருக்க, அவன் கடையும் பொழுது வாய முடிந்தானே உக்காந்த, இப்போ நான் சொல்றேன் இதை போய் சொல்லு அப்படின்னு சொல்றா. அதாவது என் நோயும் அவன்தான், அதுக்கு மருந்து தருபவனும் அவன்தான், மருந்தும் அவன்தான். அதாவது வியாதியும் அவன்தான், டாக்டரும் அவன்தான், மெடிசனும் அவன்தான் அப்படின்றத இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கான். கடலே கடலே உனை கடைந்து கலக்கு உறுத்து உடலில் புகுந்து நின்று ஊரலறுத்தவர்க்கு என்னையும் உடலில் புகுந்து நின்று ஊரலறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகனைக்கே சென்று உரைத்தியே அப்படின்றது இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. ஏன்னு கேட்டா அப்படிப்பட்ட தேவர்களே கஷ்டப்படுறான், அவளுக்கெல்லாம் உதவி பண்ண உன்னையே நினைச்சிட்டு ஒரு பொண்ணு நான் எங்க கஷ்டப்படுறேன், எனக்கு உனக்கு உதவி பண்ணணும்னு தோணலையா அப்படின்னுட்டு அவளுடைய ஏக்கம் நமக்கு இத்த இந்த ஒன்பது பாசுரங்கள் மூலமும் தெரியறது.
எல்லாரும் இதை அனுபவித்து படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.